நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் 2920. நீரின்றி பாயும் நிலத்தின் பச்சையாம் யாவரும் என்றும் அறிவாரல்ல கூரும் மழை பொழியும் யாவது பொழில் புனல் தேரின் நீர்த்தன்மை திடர் நில்லாதது. இதன் அர்த்தம் என்னவென்றால், பூமிக்கு அடியில் ஓடும் நிலத்தடி நீரால் தான் அந்த நிலம் பச்சையாக இருக்கின்றது. தேரின் மேல் மழை பெய்தால் எங்குமே தேரில் நீர் தங்காதது. அதுபோலத்தான் நம் உடம்பும். நம் உடம்பில் நீரானது பட்டால் எங்கும் தேங்காமல் போய்விடும். ஆனால் நம் நீர் உடம்புக்குள் இருக்கும் இரத்த ஓட்டத்தால் தான் இந்த உடம்பு இயங்குகின்றது, இந்த உயிர் அந்த உடம்பில் வசிக்கின்றது. இதைத்தான் இந்த பாடலில் திருமூலர் கூறுகின்றார். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.